பெரிய ஊழியக்காரனாக இருந்தால் கூட நம்ம போய் அவர்கிட்ட கேட்கணும். நீ கேளு, நான் உனக்கு பதில் தர்றேன், நீ கூப்பிடு, என்கிட்ட வா, அப்படிதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால நீ இயேசு கிறிஸ்துக்கிட்ட வந்தவங்களுக்கு அவர் அற்புதம் செய்கிறார். இப்போ அவர் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார், உங்கள் பக்கத்தில் வந்திருக்கிறார். நீங்கள் அவரை நெருங்கி வரணும், அவரிடத்தில் வரணும். வியாதிப்பட்ட குழந்தைகளை கொண்டு வந்து அவருடைய பாதத்தில் வைக்கணும். வியாதிப்பட்ட உங்களுடைய கணவரை இயேசுவின் பாதத்துக்கு கொண்டு வரணும். வியாதிப்பட்ட மனைவி உங்களுடைய வீட்டில் என்ன பிரச்சனை அவருடைய சமூகத்தில் கொண்டு வரணும். இயேசுவே, இதுதான் எங்கள் பிரச்சனை, இதுதான் எங்களுடைய போராட்டம், இதுதான் எங்களுடைய கஷ்டம், ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் கொண்டு வந்தால் இயேசு அற்புதம் செய்வார். எங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு திருமண பிரச்சனை இருக்குது, வேலை இல்லாத பிரச்சனை இருக்குது, ஆண்டவர் எனக்கு கற்பத்தின் கனி இல்லை, ஆண்டவரிடத்தில் வரணும், அவரிடத்தில் சொல்லணும். அப்போ ஆண்டவர் அற்புதம் செய்வார். பாருங்க, இந்த திமிர்வாதக்காரன் வீட்டில் இருக்க வரைக்கும் அற்புதம் இல்லை, அவன் இயேசுவண்டை கொண்டு வரப்பட்டான். நீங்கள் இன்றைக்கு இயேசுகிட்ட வந்திருக்கிறீங்க, அவர் உங்கள் பக்கத்தில் வந்திருக்கிறார்.